ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப போர் அடிச்சதுனால நான் பொருள் காட்சி போயிருந்தேன். அங்கே எப்படி விளையாண்டான்னு வாங்க பார்க்கலாம். பொருள் காட்சி உள்ளே போகிறதுக்கே ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாங்க. இப்போ டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போக போகிறோம், வாங்க போகலாம். போட்டு எங்கள் எங்கள் தங்கச்சியும் நானும் ஒரு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இங்கே பாருங்க, அழகா அழகாக ஃபோட்டோஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்க, டோரிமானு அது இதுன்னு. இங்கே பாருங்க, நாங்கள் தான் எங்கள் அக்காவும் அம்மாச்சியும் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நானும் ஓடியே டக்கு டக்குன்னு இதான் நான் ஆடிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இதுதான் நான் அதுக்குள்ளே போனேன். ஃப்ரெண்ட்ஸ், இது அல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வேறு எதுக்கே போயிருக்கலாம் போல. இது அல்லாவே இல்லை, சரியா? நீங்கள் இதுக்கு போயிருக்காதீங்க. இதுதான் நான் விளாண்டேன். இதுதான் நல்லா இருந்துச்சு. என் என் தங்கச்சியும் நானும் செம்ம என்ஜாய் பண்ணோம். இதே என் தங்கச்சி ப்ளூ கலர் போட்டுக்கல, அதை இதான் நான் பால் வச்சுக்கிட்டு நிற்கிட்டுல ரெட் கலர் கோட்டு போட்டு. இங்கே இருங்க, நான் வந்து நான் நிறையா வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொருள் காட்சியில் வந்து நிறையா இருந்துச்சு. நாங்கள் வந்து நான் என்ன அங்கே வந்து என்ன சாப்பிட்டேன்னா காலிஃப்ளவரு, மசால் பொரி எல்லாமே சாப்பிட்டோம். அப்புறம் வந்து நான் காலிஃப்ளவர் அந்த அளவுக்கு அல்லால கா மசாலா பொரி தான் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நான் இது கொஞ்ச நேரம் விளாடுவோன்னு சொல்லிட்டு நான் விளாண்டுக்கிட்டு இருந்தேங்க. இதில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். ஐ அப்புறம் இதுலேயும் போர் அடிச்சிச்சு. இதுலேயும் கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சுனால நான் வ போகலை. இது நான் விளாண்டேன். நான் என் தங்க ஃப்ரெண்ட்ஸ் அதில் விலை இன்னும் விழுகாமல் வந்துட்டா. எங்கள் அம்மா விட மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்க. நான் வந்து கூட்டிகிட்டு போனேன் தங்கச்சியும். அவள் எப்படியோ ஏறிட்டா விழுகாமல். அதில் வேலைக்கு இந்த சறுக்கில் வந்து விழுவான்னு பயந்துட்டேன். இந்த பையன் வந்து எப்படி போகிறான் பாருங்க. இப்போ வந்து தங்கச்சியை பிடிச்சிட்டு போனேன். தங்கச்சி விட்டுட்டு வந்துட்டு. இப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.